ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிஜிடிஆர்பியினுடைய கட் ஆஃப் குறித்து மிக முக்கியமான ஒரு வீடியோ பார்க்கலாம். அதாவது ஆசிரியர்கள்கிட்ட வந்து வந்த ரெஸ்பான்ஸின் அடிப்படையில் ஒரு உத்தேசமான ஒரு கட் ஆஃப் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. ஸோ அவங்க எவ்வளோ ரெஸ்பான்ஸ், எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறாங்க, எவ்வளோ கரெக்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு அவங்ககிட்ட பெறப்பட்ட அந்த உத்தேசத்தின் அடிப்படையில் ஒரு கட் ஆஃப் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா ஃபிசிக்ஸுக்கு இரநூத்தி முப்பத்தி மூணு வேக்கன்சிக்கான, அதாவது அதிகமான வேக்கன்சி இருக்கிறது இதில் தான். ஸோ அந்த ஃபிசிக்ஸுக்கான உங்களுக்கு கட் ஆஃப் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேம் இருக்கும் வித் இனிஷியலோட, அப்புறம் டேட் ஆஃப் பர்த் இருக்கும், அப்புறம் என்ன ஜெண்டர் அப்படிங்கிறது இருக்கும், என்ன கம்யூனிட்டிங்கிறது இருக்கும், டோட்டல் எவ்வளோ அப்படிங்கிறது இருக்கும். சரிங்களா? ஸோ இதன் அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். இதில் ஃபஸ்ட்டு ஜான்சன் அப்படிங்கிறவர் பாருங்கள், பத்தொம்போது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று date of birth, male, B C community, எண்பத்தாறு டோட்டலு. ஸோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு அதுக்கான கட் ஆஃப் வருது. அதில் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறது எண்பத்தாறு தான். சரிங்களா? அடுத்து எண்பத்தஞ்சு வருது, அடுத்து எண்பத்தி மூணு வருது, அடுத்து எண்பது வருது, அதுக்கு அடுத்தபடியாக தொண்ணூத்தாறு, நூற்றி ரெண்டு. அதாவது கம்யூனிட்டி வைஸும் இதில் இருக்குது. சரிங்களா? பிசியில் எண்பத்தாறு ஃபஸ்ட்டு இருக்குது, பிசிஎம்மில் தொண்ணூத்தாறு, எம்பிசிஆர் டிஎன்சியில் நூற்றி ரெண்டு ஃபஸ்ட்டு இருக்குது, எஸ்சியில் எண்பத்தி மூணு ஃபஸ்ட்டு, எஸ்சிஏல எண்பத்தி ரெண்டு ஃபஸ்ட்டு. ஸோ அது மாதிரி கம்யூனிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து கொடுத்துருக்குறாங்க கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இது பார்த்துக்கோங்க. இதில் இதை விட யாராவது அதிகமாக இருந்தீங்கனாலும் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் என்ன யார் யாரெல்லாம் ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்களோ அதன் அடிப்படையில் தான் ஸோ இந்த கட் ஆஃப் வந்து உருவாக்கி இருக்குது. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.